நாட்டில் மீண்டும் தீவிரமடையும் நோய் தாக்கம். தற்போது நாட்டில் எலிக்காய்ச்சல் மீண்டும் தீவிரமடைந்து வருவதாக சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் சிறுவர் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இன்று காலை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே இதனை கூறினார். வவுனியாவில் கிணற்றிலிருந்து மாணவி ஒருவர் சடலமாக மீட்பு. வவுனியாவில் கிணற்றிலிருந்து மாணவியொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் சற்று முன்னர் வவுனியா வைரவ புளியங்குளத்தில் இடம்பெற்றுள்ளது. வேலையில்லாமல் திணறும் பட்டதாரிகள். வேலையற்ற பட்டதாரிகளுக்கு அளித்த வாக்குறுதிகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் மீறிவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகியும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது வழங்கிய வாக்குறுதிகளை இவ்வாறு அரசாங்கம் மீறியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தொடருந்து பயணிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. தொடருந்து பற்றுச்சீட்டு முன்பதிவுகளுக்கு இலங்கை தொடருந்து திணைக்களம் கட்டாய அடையாள சரிபார்ப்பு முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. புதிய முறையின்படி முன்பதிவின் போது அனைத்து உள்ளூர் பயணிகளும் தங்கள் தேசிய அடையாள அட்டை எண்ணை வழங்க வேண்டும். அத்தோடு வெளிநாட்டினர் நிகழ்நிலையில் அல்லது கவுண்டர்களில் தொடருந்து இருக்கைகளை முன்பதிவு செய்யும் போது தங்கள் கடவுச்சீட்டு எண்ணை வழங்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈழத் தமிழர்களை வாழும் புலம்பெயர் நாடுகளில் புறந்தள்ளப்படும் இனப்படுகொலை விவகாரம். புலம்பெயர் ஈழத்தமிழர்கள் வாழும் சில நாடுகளுக்கு இலங்கையில் நடைபெற்றது ஒரு இனப்படுகொலை என தெரிந்தாலும் அந்நாட்டில் காணப்படும் வெளியுறவு கொள்கை காரணமாக இலங்கைக்காக குரல் கொடுக்க அவை தயங்குவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பிரித்தானிய தமிழர் பேரவையின் ஆலோசனைக்குழு இணைப்பாளர் வசீகரன் தெரிவித்துள்ளார். வடகிழக்கில் இராணுவத்தின் அடாவடி. வடக்கு கிழக்கில் இராணுவத்தினரின் அராஜகத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வெள்ளிக்கிழமை முன்னெடுக்கவுள்ள ஹர்த்தாலை தாம் அறி ஆதரிப்பதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் இராணுவத்தினரால் அழைக்கப்பட்ட நபர் மாயமாகிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இலங்கை தமிழரசு கட்சி எதிர்வரும் பதினைந்தாம் தேதி கர்த்தாலை முன்னெடுக்க உள்ள நிலையில் அதற்கு ஆதரவு தெரிவித்து மனோ கணேசன் ஊடகங்களுக்கு அறிக்கை ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார்.